நாங்க கூட்டமிட்டு போறோம் தங்கம்.
அண்ணா, நீங்க கூட்டமிட்டும் போறீங்கண்ணா, கூட்டமிட்டும் போறீங்கண்ணா.
தங்கமே, இன்னைக்கு வாத்தி வரம் கூடம்மா.
எம்புறவி சின்னண்ணா.
தங்கமே, இன்னைக்கு வாள் எடுத்து கை கூடம்மா. வாள் எடுத்து கை கூடம்மா.
எங்களுக்கு வாள் எடுத்து கை கூடம்மா, வாள் எடுத்து கை கூடம்மா.
நீங்க போய் வாங்க நானு.
எம்புறவி அண்ணா.
தங்கமே, நீ போக விடாதாரும் அம்மா. நீ போக விடாதாரும் அம்மா.
போக விடதாரண்ணா, போக விடதாரும் அம்மா.
தங்காயி.
அண்ணா.
நாங்க வன்னி மேல சண்டை படதன்ட்டு போறோம், கொம்பு மேல சண்டை கூட்டமிட்டு போறோம்.
அண்ணா.
வாத்தி வரம் கொடுத்து வாள் எடுத்து கை கொடுத்து போக விடை கொடுத்து போய் வாங்கல் அண்ணான்னு சொல்லி புடை எடுத்து மேல் வீசி வழி அனுப்பிச்சு வையம்மா தங்கமே. நாங்க வன்னி மேல சண்டை போய் வருகிறோம்.
அண்ணா, நீங்க பட்டத்து பொன்னாரண்ணா.
தங்கமே.
எம்புறவி நீங்க பாடை முகத்துக்காரா, பாடை முகத்துக்காரா.
தங்கமே, நாங்க பாடை முகத்துக்காராளே. நான் பாடை முகத்துக்காராளே.
அண்ணா, நீங்க பேச திருமுகமே.
தங்காயி.
அண்ணா, நீங்க பெரிய அண்ணா எம்பொறப்பே, பெரிய அண்ணா எம்பொறப்பே.
பெரிய அண்ணன் உம்பூரப்பு. தங்காயி, நான் பெரிய அண்ணன் உம்பூரப்பு.
அண்ணா, நீங்க சிரிக்கா திருமுகமே.
தங்காயி.
அண்ணா, நீங்க சின்ன அண்ணா எம்பொறப்பே, சின்ன அண்ணா எம்பொறப்பே.
நம்ம சின்ன அண்ணன் உம்பூரவி, சின்ன அண்ணன் உம்பூரவி.
அண்ணா, அண்ணா.
தங்கமே.
பன்னி மேல சண்டை படையெடுத்து போறோம், கொம்பு மேல சண்டை கூட்டமிட்டு போறோம், வாத்தி வரம் கூடன்னு கேக்குறீங்களே எம்புறவி அண்ணா.
தங்காயி.
அண்ணா, நம்ம நாட்டுல பொண்ணு திருராசி.
தங்காயி.
என் கூட போறது எங்க பொன்னார் அண்ணா எம்புறவி, பொன்னார் அண்ணா எம்புறவி.
நான் பொன்னார் அண்ணன் உம்பூரவி. நான் பொன்னார் அண்ணன் உம்பூரவி.
அண்ணா, நம் பொழுதோட கண்டகணம்.
தங்கமே.
எங்கூட பிறந்த பொன்னருக்கு ஆகாதண்ணா, பொன்னருக்கு ஆகாதண்ணா.
பொன்னருக்கும் ஆகாதா. தங்காயி.
அண்ணா.
இன்னைக்கு பொன்னருக்கும் ஆகாதா.
எம்புறவி அண்ணா.
ஆனா நம்ம நாட்டுல தங்கம் சிறு ராசி.
தங்கமே.
என் புறவி அண்ணா, நீங்க சங்கர் அண்ணா என் புறவி, நீங்க சங்கர் அண்ணா என் புறவி.
நான் சங்கர் அண்ணே உம்பூரவி. தங்காயி, நான் சங்கர் அண்ணே உம்பூரவி.
அண்ணா, சாயங்காலம் கண்டங்கனா.
தங்காயி.
எங்க கூட பிறந்த சங்கருக்கும் ஆகாதண்ணா, சங்கருக்கும் ஆகாதண்ணா.
சங்கருக்கும் ஆகாதா, சங்கருக்கும் ஆகாதா.
அண்ணா, நான் பத்தினியும் கண்டங்கனா.
தங்கமே.
இதனால் இது வரைக்கும் பாடுதொரு நாள் போகாதுங்கோ. என் புறவி அண்ணா, பாடுதொரு நாள் போகாதுங்கோ.
பத்தினியா கண்டகனா.
அண்ணா.
தங்கமே, எங்களுக்கு ஒரு நாள் பழுதொரு நாள் போனதில்லை, பழுதொரு நாள் போனதில்லை.
அண்ணா, நான் முத்தமியும் கண்டங்கனா.
தங்காயி.
இந்த நாட்டுல உங்களுக்கு உடனே வலிக்கும் அண்ணா. என் புறவி அண்ணா, உங்களுக்கு உடனே வலிக்கும் அண்ணா.
தங்கமே, எனக்கு ஆன பாடாதரட்டி நாங்க 5 லட்சம் கூட்டமிட்டு நாங்க வன்னி மேல சண்டையின்னு 5 லட்சம் கூட்டமிட்டு.
ஆகாத சொப்பனமும் பொல்லாத கனவுகளும் கண்டிருக்கிறீங்களே என் புறவி அண்ணா.
தங்கமே.
அண்ணா.
நீ என்ன கனா கண்டாயம்மா?
அண்ணா.
தங்காயி, நீ என்னிடத்தில் கூறும் அம்மா, என்னிடத்தில் கூறும் அம்மா.
என் புறவி அண்ணா.
தங்காயி.
நீங்க ஆனாதி பட சேனதாளங்களும் சேனாதி சகதிங்களும் படையா பட திரட்டி பாளையங்கள் கூட்டமிட்டு வீரமணக்காட்டுக்கு பன்னி மேல சண்டைன்னு போறோம்னு போறீங்க.
தங்கமே.
நான் இந்த பட்டொரு மாலையில கண்டதொரு கனவும் பார்த்ததொரு சொப்பனமும் என் புறவி அண்ணா.
தங்காயி.
நீங்க அப்படியே வேட்டைக்கு போனது மெய்யா இருந்துட்டாலும் சின்னண்ணா.
தங்கமே.
நம்ம நாட்டுல பால் காய்ச்சும் மண்டபங்கோ.
தங்காயி.
நான் கண்ட கனவுல பத்தி எரிய கண்டேன். அண்ணா, நான் அதுல பாசம் படர கண்டேன், பாசம் படர கண்டேன்.
தங்கமே, பாசம் படர கண்டாய், பாசம் படர கண்டாய்.
எங்க அண்ணா.
தங்கமே.
அண்ணா, நம்ம நெய் காய்ச்சும் மண்டபங்கோ.
தங்கமே.
அண்ணா, நான் நின்னெரிய கண்டேன் அண்ணா. அதுல ஒரு நீலம் படர கண்டேன், நீலம் படர கண்டேன்.
தங்கமே, நீ நீலம் படர கண்டாய், நீலம் படர கண்டாய்.
அது மட்டும் இல்லாதபடிக்கு என் புறவி சின்னண்ணா.
தங்காயி.
நம்ம பொன்னிவள நாடு புகழ் பெரிய சீமையில பார்த்துட்டாலே ஆத்து திருமணலே.
தங்கமே.
எம்புறவி அண்ணா நம்மளுக்கு ஆனை கட்டும் கொட்டாரம். அண்ணா நம்மளுக்கு ஆனை கட்டும் கொட்டாரம்.
தங்கமே, இந்த ஆனங்கட்டு கொட்டாரம், இந்த ஆனங்கட்டு கொட்டாரம்.
நான் கண்ட கனவுல நான் சூழ்ந்து வேக கண்டேன்.
தங்கமே.
அண்ணா அதுல ஒரு அருகு முளைக்க கண்டேன், அருகு முளைக்க கண்டேன்.
இந்த அருகோ உள்ள முட்டு. தங்கமே, இந்த அரண்மனையில் அருகு முளைக்காதம்மா, அருகு முளைக்காதம்மா.
எம்புறவி அண்ணோ.
தங்காயி.
அண்ணா நம்மளுக்கு குளத்து சிறுமணலு.
தங்கமே.
எம்புறவி சின்னண்ணா நம்மளுக்கு கூதர கட்டும் கொட்டாரோ, கூதர கட்டும் கொட்டாரோ.
தங்கமே, இந்த குதிரை கட்டும் கொட்டாரம், இந்த குதிரை கட்டும் கொட்டாரம்.
அண்ணா, நான் கண்ட கனவுல கொண்ட லொட்டரிய கண்டேன்.
தங்கமே.
எம்புறவி அண்ணா அதுல கோரே முளைக்க கண்டேன்.
தங்காயி.
கோரே முளைக்க கண்டேன்.
இந்த குமர சங்கர் உள்ள முட்டு. தங்கமே, இந்த கோர முளைக்காதம்மா, கோர முளைக்காதம்மா.
எம்புறவி சின்னண்ணா.
தங்காயி.
அண்ணா உங்க கத்தி சாத்து மாலையெல்லாம்.
தங்கமே.
அண்ணனை காண சூழ்ந்து வேக கண்டேன். அண்ணா நான் ஒரு கனசேதமாக கண்டேன்.
தங்காயி.
கனசேதமாக கண்டேன்.
தங்கமே, இந்த காலாரர்கள் உள்ள முட்டு. இந்த அரண்மனை எனக்கு கனசேதமாகாதம்மா, கனசேதமாகாதம்மா.
எம்புறவி சின்னண்ணா.
தங்காயி.
அண்ணா நம்ம நாட்டுல ஈட்டி சாத்து மாலையெல்லாம்.
தங்கமே.
அண்ணா நான் நெடுஞ்சூழ்ந்து வேக கண்டேன். அதுல ஒரு இருளும் வந்து அண்ட கண்டேன், இருளும் வந்து அண்ட கண்டேன்.
தங்கமே, எனக்கு இருள் வந்து மண்டோமா, இந்த ஈட்டி சாத்து மணியிலே இருளும் வந்து மண்டோமா.
அது மட்டும் இல்லாதபடிக்கு அண்ணா.
தங்கமே.
நீங்க வீரமலைக்காட்டு வேட்டைக்கு போன உங்க கத்தி மோன மேலே.
தங்காயி.
இந்த காராளர் சீமையில கரி குருவி அமரக்கண்டு.
தங்கமே.
அண்ணன் கரி குருவி அமரக்கண்டு.
தங்கமே, எனக்கு கரிக்குருவி அமரோமா, கரிக்குருவி அமரோமா.
அண்ணா உங்க வாழு மூணு மேலே.
தங்காயி.
எம்புறவி சின்னண்ணா, வவ்வால மரக்கண்டு, வவ்வால மரக்கண்டு.
தங்கமே, இந்த வாழு மூணு மேலே.
அண்ணா.
வவ்வால மரோமா, வவ்வால மரோமா.
எம்புறவி சின்னண்ணா.
தங்கமே.
அண்ணா, உங்க பந்தாடு சாவடியே.
தங்காயி.
நான் கண்ட கனவுல பத்தி எரிய கண்டேன். அதுல ஒரு பக்கி வந்தானைய கண்டேன், பக்கி வந்தானைய கண்டேன்.
தங்கமே, இந்த படைத்தலைவன் உள்ளம் முட்டு ஒரு பச்சி வந்து அணையாது, ஒரு பச்சி வந்து அணையாது.
அண்ணா, உங்க சண்டாடும் கோட்டையெல்லாம்.
தங்காயி.
என் புறவி காராள சின்ன வண்ணமாக கண்டேன். அதுல ஒரு சிட்டு வந்தானைய கண்டு, சிட்டு வந்தானைய கண்டு.
இந்த சின்ன உள்ளம் முட்டு ஒரு சிட்டு வந்து அணையாது, சிட்டு வந்து அணையாது.
அது மட்டும் இல்லாதபடிக்கு எம்புறவி சின்னண்ணா.
தங்காயி.
நம்ம நாட்டுல ஆனை மதம் முடிஞ்சு.
தங்கமே.
பொன்னிவள நாட்டு அரண்மனை மேல் சாயக்கண்டு, அரண்மனை மேல் சாடக்கண்டு.
இந்த நரங்கா உள்ளம் முட்டு தங்கமே, இந்த அரண்மனை மேல் சாடாது, அரண்மனை மேல் சாடாது.
அண்ணா, நம்ம நாட்டுல குதிரை மதம் புழுச்சு.
தங்காயி.
என் புறவி சின்னண்ணா, நான் கோட்டை மேல் சாடக்கண்டு, கோட்டை மேல் சாடக்கண்டு.
இந்த குமர சங்கர் உள்ளம் முட்டு தங்கமே, அந்த குதிரை மதம் பொழிஞ்சு கோட்டை மேல் சாடாது, கோட்டை மேல் சாடாது.
என் புறவி அண்ணா.
தங்காயி.
இந்த வீரமலைக்காட்டுல நீங்க பன்னிய குத்துவீங்கோ.
தங்கமே.
எம்புறவி அண்ணா, நீங்க பங்கு கறி போடுவீங்கோ, பங்கு கறி போடுவீங்கோ.
தங்கமே, நாங்க பங்கு கறி போடுவோமே, பங்கு கறி போடுவோமே.
அண்ணா, நீங்க அங்க பங்கெடுக்கும் வேளையில.
தங்காயி.
இந்த பத்தினிய கண்ட கனவுனால உங்களுக்கு பழிகார நேர கண்டு, பழிகார நேர கண்டு.
தங்கமே, கவலியார அங்கிருந்தா.
எம்புறவி அண்ணா.
தங்காயி, எனக்கு பட்டாவு கையில் இருக்கு, பட்டாவு கையில் இருக்கு.
எம்புறவி சின்னண்ணா.
ஓ தங்கமே.
அந்த வீரமலைக்காட்டுல நீங்க கொம்பனை குத்துவீங்கோ.
தங்காயி.
அண்ணா, நீங்க கூறுகாரி போடுவீங்கோ, கூறுகாரி போடுவீங்கோ.
தங்கமே, நாங்க கூறுகாரி போடுவோமே, கூறுகாரி போடுவோமே.
அண்ணா, நீங்க கூரெடுக்கும் வேளையிலே.
தங்காயி.
எம்புறவி அண்ணா, உங்களுக்கு கோலகார நேரக்கண்டு.
தங்கமே.
அண்ணா, நான் கோலகார நேரக்கண்டு.
தங்கமே, எங்க கொலகாரன் அங்கிருந்தா.
அண்ணா.
தங்கமே, எங்க கையில் குத்திட்டு இருக்குதம்மா, குத்திட்டு இருக்குதம்மா.
என்றா.
தங்கமே.
இந்த வீரமலைக்காட்டுல உங்க காராளர் படமேலே.
தங்கமே.
போருக்குன்னு நான் காளி வாட சாட கண்டேன், காளி வாட சாட கண்டேன்.
தங்கமே, இன்னைக்கு காளி வாட சாடு நாளு.
எம்புறவி அண்ணா.
தங்கமே, இன்னைக்கு காலார படையும் உண்டு, காலார படையும் உண்டு.
அண்ணா, உங்க வேளாளர் படமேலே.
தங்கமே.
எம்புறவி சின்னண்ணா, நான் வேட்டு வாட சாட கண்டேன், வேட்டு வாட சாட கண்டேன்.
தங்காயி, இன்னைக்கு வேட்டு வாட சாடு நாளு.
எம்புறவி அண்ணா.
எங்க கையில வெட்டருவா இருக்குதம்மா, வெட்டருவா இருக்குதம்மா.
என்னண்ணா அண்ணா.
தங்கமே.
இந்த வீரமலைக்காட்டுல உங்களை மரத்தால் ஒளிஞ்சிருந்து.
தங்கமே.
நான் கண்ட கனவுனால உங்க தங்க திருமேனியில எம்புறவி அண்ணா. அம்பால ஒரு மாவாவி போட கண்டேன், மாவாவி போட கண்டேன்.
இன்னைக்கு மாவாவி போட்டாளு.
அண்ணா.
தங்கமே, எனக்கு மன்னர் நாகல் உண்டு, இந்த மகடம் மூடி அண்ணார் உண்டு.
அண்ணா, உங்கள ஒரு வில்லால் ஒளிஞ்சிருந்து.
தங்காயி.
அண்ணா, உங்களை ஒரு வில் வேடம் போட கண்டேன்.
தங்கமே.
உங்க திரேகம் மேனியில் ஒரு வில் வேடம் போட கண்டேன்.
தங்கமே, எனக்கு வில் வேடம் போட்டாலு தங்கமே.
அண்ணா.
தங்காயி, எங்க கையில வில்லம்பு இருக்குதம்மா, வில்லம்பு இருக்குதம்மா.
என் அண்ணா.
தங்காயி.
அண்ணா, உங்களை ஒரு கல்லால் போல நின்னு. அண்ணா, நான் உங்களை ஒரு கனவேட கொள்ள கண்டேன்.
தங்கமே.
அண்ணா, கனவேட கொள்ள கண்டேன்.
தங்கமே, எனக்கு கனவேட நாங்க இருந்தா தங்கமே.
அண்ணா.
இன்னைக்கு கைவாறு கூடை உண்டு, எங்க கையாலே கூட உண்டு.
என் புரவி அண்ணா.
தங்கமே.
இந்த வீரமலைக்காடு விராலி மலை கானகத்துல பார்த்துட்டானுங்களா அண்ணா.
தங்காயி.
அண்ணா, இந்த பாராளந்த கானகத்தில்.
தங்காயி.
என் புரவி அண்ணா, நீங்க பட்ட பாடுகள போது. என் புரவி சின்னண்ணா, நீங்க படைத்தலைவன் சாயக்கட்டு, படைத்தலைவன் சாயக்கட்டு.
தங்கமே, நீ படைத்தலைவன் சாய கண்டாய், படைத்தலைவன் சாய கண்டாய்.
விண்ணமெல்லாம் மேனி விண்ணம் பட கண்டனுங்களே.
ஐயோ தங்கமே.
காயம் படா மேனி காயம் பட கண்டனுங்க.
தங்காயி.
அச்சமில்லா மேனி நான் அச்சம் பட கண்டனுங்களே என் புரவி சின்னண்ணா.
தங்கமே, நீ கண்ட கனவைத்தானே பட்டு நூல்லை முத்து கோர்த்தது போல கண்ட கனவை நீ சொல்லிவிட்டாய்.
அண்ணா.
தங்கமே.
அண்ணா.
படையா படை திரட்டி பாளையங்க கூட்டமிட்டு பன்னி மேல சண்டையில வளர்ந்து நண்டு நிற்கிறோம்.
அண்ணா.
கொம்ப மேல சண்டையில கூட்டமிட்டு நிற்கின்றோம்.
அண்ணா.
தங்கமே, நாங்க வன்னி மேல சண்டை வடதண்டு போய் வருகிறோம், கொம்ப மேல சண்டை கூட்டமிட்டு போய் வருகிறோம்.
அண்ணா.
தங்கமே.
அண்ணா.
நீ அழுது கொண்டே இருந்தாய் என்றால், தங்கமே, நாங்க வன்னி மேல சண்டை வடதண்டு போக முடியாது, கொம்ப மேல சண்டை கூட்டமிட்டு போக முடியாது.
அண்ணா.
வார்த்தை வரம் கொடுத்து வார இடத்து கை கொடுத்து போக விடை கொடுத்து போய் வாங்க அண்ணான்னு சொல்லி எங்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வை தங்கமே.
என் புரவி அண்ணா.
தங்கமே.
உங்க ஆனவாட நிக்கட்டண்ணா.
தங்காயி.
அண்ணா, சித்த நேரம் உங்க கூதர வாட நிக்கட்டுங்கோ. கூதர வாட நிக்கட்டுங்கோ.
இன்னைக்கு குதிரை வாட நிக்கட்டுமா, குதிரை வாட நிக்கட்டுமா.
மரத்தால் ஒளிஞ்சு நின்னு மாவாவையும் வில்லால் ஒளிஞ்சு நின்னு வில்வேடனும் போட கண்டனுங்களே.
தங்காயி.
வீரமலை காட்டுக்கு பன்னி மேல சண்டை, வாறு சண்டை போய் கொம்ப மேல சண்டை கூட்டமிட்டு போய் உங்களுக்கு வராத ஆபத்து வந்து விட்டால்.
தங்கமே.
என் புரவி அண்ணா.
தங்காயி.
அண்ணா, நான் உங்களை போல் ஒரு ஓரப்பேன்.
தங்காயி.
இந்த கலியுகத்துல நான் இன்னொரு நாள் காண்பது போ.
தங்காயி.
அண்ணா, நான் இன்னொரு நாள் காண்பது போ.
தங்கமே, நம்ம இன்னொரு நாள் காண்பதை போ.
இன்னொரு நாள் காண்பதப்போ.
அப்படியே நான் கண்ட கனவு பழிச்சு உங்களுக்கு வராத ஆபத்து வந்துட்டா எம்புறவி அண்ணர்களா.
தங்கமே.
அண்ணா, நான் இப்படி ஒரு ஓரப்பேன்.
தங்காயி.
அண்ணா, நீ இனி ஒரு நாள் பொறப்போமா? நாம மூவர் இனி ஒரு நாள் பொறப்போமா?
தங்காயி, அந்த கர்மனைக்கும் கூட தீங்கு வந்துட்டாலும் இந்த கர்ணருக்கு ஒரு நாளும் தீங்கு வரப்போவது கிடையாது.
அண்ணா.
தங்கமே.
அண்ணா.
மாண்டாலும் மண்ணியோட மீண்டாலும் அந்த மண்ணியோட.
அண்ணா.
தங்கமே, வாழ்த்தி வரம் கொடுத்த வாள் எடுத்து கை கொடு. போய் வாங்கலாம் நான் சொல்லி போக விடகளை தனித்து வை தங்கமே.
நீங்க போய் வரும் அளவுக்கு தானே உங்களுக்கு ஆபத்து வந்து விட்டால் நான் என்னங்கண்ணா, எப்படிங்கண்ணா சோதனையை கண்டுபிடிக்க முடியும்?
தங்கமே.
அண்ணா.
உனக்கு அங்கம் மொழி அடையாங்க அந்த நானு சோதனையை நான் வைத்து விட்டு போகிறேன் அம்மா.
அதான்.
அரண்மனையில.
சொல்லுங்கள் அண்ணா, அந்த சோதனையை.
தங்கமே.
அண்ணா.
தங்காயி.
என் புறவி அண்ணா.
ஒரு தேங்காய் அடையாளம்.
என் புறவி அண்ணா.
தங்கமே, இந்த அரண்மனையில் ஒரு திருவிளக்கு சோதனாயி, திருவிளக்கு சோதனாயி.
அப்படி உங்களுக்கு வீரமலைக்காட்டுல ஆபத்து வந்துட்டா அண்ணா.
தங்கமே.
பொன்னிவள நாட்டுல உங்க கூட பிறந்த தங்கச்சிக்கு சிறு விளக்கு சோதனையாம்.
தங்கமே.
சிறு விளக்கு சோதனையாம்.
இன்னைக்கு மாங்காய் அடையாளம்.
என் புறவி அண்ணா.
தங்காயி.
அண்ணா.
இன்னைக்கு மணி விளக்கு சோதனாயி, மணி விளக்கு சோதனாயி.
அண்ணனுக்கு மணி விளக்கு சோதனையா.
தங்கமே.
அண்ணா, எனக்கு மணி விளக்கு சோதனையா.
தங்கமே.
அண்ணா.
ஏழடுக்கு செப்புக்கரகம் ஒரு சோதனை.
அண்ணா.
எலுமிச்சங்கனி ஒரு சோதனை.
அண்ணா.
தங்கமே.
அண்ணா.
மாங்காய் ஒரு அடையாளம், மணி விளக்கு சோதனை, தேங்காய் அடையாளம், திருவிளக்கு ஒரு சோதனை.
அண்ணா.
மல்லிகைப்பூ ஒரு சோதனை.
அண்ணா.
தங்கமே.
அண்ணா.
அங்க பன்னி மேல சண்டை போய் வடதண்டு போய், கொம்ப மேல சண்டை கூட்டமிட்டு போய்.
அண்ணா.
பன்னியை குத்தி பலகூறு போட்டு, கொம்பனை குத்தி கூறுகரு போட்டு.
அண்ணா.
ஆகாத ஒரு மோசமானது எங்களுக்கு நேர்ந்து விட்டால்.
அண்ணா.
தங்கமே.
எம்பரவி.
தேங்காய் அழுகியிருக்கும், திருவிளக்கு மங்கியிருக்கும்.
அண்ணா.
மாங்காயானது அழுகியிருக்கும், மணிவிளக்கோ மங்கியிருக்கும்.
எம்பரவி அண்ணா.
ஏழடுக்கு செப்புக்கரகமானது ஏழு வாக்க சாஞ்சு நிற்கும்.
அண்ணா.
தங்கமே.
அண்ணா.
மல்லிகைப்பூவானது வாடி நிற்கும்.
அண்ணா.
அது மட்டும் இல்லாமல் அந்த படுக்கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சங்கனியானது எட்டு ரெண்டு போய் நிற்கும் அம்மா.
அண்ணா. எம்பரவி அண்ணா.
தங்கமே.
அண்ணா.
அது மட்டும் இல்லாமல் கண்ணாடி ஒரு சோதனையானது வைத்து போகின்றேன்.
அண்ணா. அண்ணா.
கண்ணாடி மட்டும் இல்லாமல் ஒரு சந்தனமானது குழைத்து வைத்து அந்த கண்ணாடியில தானே சந்தனத்தை ஆனது அள்ளி வீசி செல்கின்றோம்.
ஆ. அண்ணா.
சந்தனமானது உணர்ந்து கீழே விழுந்து விட்டால் இந்த சங்கரும் பொன்னிறம் தானே மாண்டு விட்டோம் என்று நினைத்துக்கொள்.
அண்ணா. அண்ணா.
தங்காயி.
அண்ணா.
இந்த சோதனை என்னால் மங்கி போய் கிடந்தா உங்க அண்ணனுக்கு ஆகாத ஒரு ஆபத்தானது வந்து நேர்ந்து விட்டதாக நீ எண்ணிக்கொள்ளம்மா தங்கமே.
அண்ணா. ஆபத்து. அண்ணா.
அணை போல வந்த வெள்ளம் நில்லுன்னா நிக்கும்?
நிக்காது தங்கமே.
வருவனை வந்து விட்டால் வழியும் தங்காதுன்னு சொல்லுவாங்க.
தங்காயி.
அண்ணா, சிவட்டி முடி முளைக்க சித்திரிக்கா நாளையில ஒரு நிமிஷத்துல பாத்துட்டாரு.
தங்கமே.
பூச மண்டப சாவடியில செவந்தி மல்லி பண்டாரம் எடுத்துன்னு சொல்லி.
தங்கமே.
கட்டி சாத்து மாளிகையில பூச வாசனை முடிச்சுதானுங்கள அண்ணா.
தங்காயி.
உங்களை வழி அனுப்பிச்சு வைக்கிறேனுங்க.
ஆகட்டும் அம்மா.
அது மட்டும் இல்லாதபடிக்கு.
தங்கமே.
நான் கண்ட கனவு பலிச்சு உங்களுக்கு வராத ஆபத்து வந்து விட்டால் உங்களை போல ஒரு உறவு இன்னொரு நாள் நான் காண முடியாதுங்க.
தங்காயி.
அதனாலங்கள அண்ணா.
தங்காயி.
உங்களுக்கு நான் காலத்துல நம்ம மாலையிட்டு.
தங்கமே.
சித்த நேரம் நம்ம அரண்மனையில நான் கடக்க நின்னும் பாக்கோணும், கடக்க நின்னும் பாக்கோணும்.
கடக்க நின்னு பாக்கணும்மா. தர்ணாதி அண்ணர்களே, தர்ணாதி அண்ணர்களே.
அண்ணா, உங்க தோளு நம்ம மாலையிட்டு.
தங்கமே.
அண்ணா, நான் தூரம் நின்னும் பாக்கோணும்.
தங்காயி.
தூரம் நின்னும் பாக்கோணும்.
தங்கமே, இன்னைக்கு தூரம் நின்னு பாக்கணும்மா. தங்கமே.
அண்ணா.
தூரம் நின்னு பாக்கணும்மா.
சரி, வாத்திக்காரங்களாம் ரெடி ஆயிக்கோங்க. இப்போ வாத்திக்காரங்க ரெடி ஆயிக்கோங்க. வாங்க, தேங்காய் பழம்.